உணவு வழங்கியவர் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். அதுபோல அருமை ஐயா கவி நாகராஜ் மாவட்ட இலக்கிய அணி ஐயா அவர்களையும் வைகை பாஸ்கர் திமுக நகர திமுக அவர்களையும் வருக வருக என தாராபுரம் கபடி கழக சார்பாக மனமார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கோர்ட் நம்பர் ஒன்னில் நடக்க இருக்கும் கபடி போட்டியினை துவங்கி வைக்க உள்ள அருமை ஐயா திரு ராஜா என் ராமலிங்கம் செட்டியார் அவர்கள், வாசி மகால் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரம்மன் தலைவர் அவர்களை வருக வருக என இப்போட்டியினை துவங்கி வைக்க வருகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி இளமதி பில்லர்ஸ் ஏப்பா லேட்டு லோக்கல் டீம் ரவுண்டு நம்ம சொல்லிட்டோம், ஏன் லேட் பண்றீங்க?
தம்பி இளமதி தம்பி, உங்களுக்கு எதிர்த்தாட வேண்டிய அணி ரெடியா இருக்குது. அரை பத்து நிமிஷம் ஆச்சு. இங்கெல்லாம் லேட் பண்ணக்கூடாது தம்பி, இல்லைன்னா கிராஸ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க.
தம்பி கார்த்தி கார்த்தி
அடுத்து லீக் நடத்தணும். இது லோக்கல் மேட்ச் கிடையாது. உங்க சௌரியத்துக்கு வர்றதுக்கு டீம் குயிக்கா கூட்டிட்டு வா. டீம் கேப்டன் யாரோ ஒருத்தர் வாங்க தம்பி, இளமதி இங்க வா. வா, வந்து சொல்லுங்க தம்பி. ஒவ்வொரு டீமுக்கும் இப்படி லேட் பண்ண முடியாது. இன்னும் லீக் நடத்தணும்.
இந்த விளையாட்டு போட்டிக்கு முதல் முதலில் நாம் நோட்டீஸ் இந்த விளையாட்டு போட்டிக்கு முதல் முதலில் அருமை நண்பர் மைக்ரோ சுரேஷ் பிஜேபி இளைஞரணி தலைவர் நோட்டீஸ் உடனடியாக கேட்கும் பொழுது முதல் முதலில் இந்த போட்டிக்கு நோட்டீஸ் எழுதி கொடுத்த மைக்ரோ சுரேஷ் பிஜேபி இளைஞரணி தலைவருக்கு அவர் சார்பாக அவருடைய நண்பர் பொன்னாடை செய்து நினைவு பரிசை திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி துணை அமைப்பாளர் சிந்தனை செல்வன் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவம் செய்வார் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரு விளையாட்டு வீரர்களுக்கு அறிமுகம் காண அருமையா திரு ராஜா என் ராமலிங்க செட்டியார் அவர்கள், வாசி மகால் ஸ்ரீ கன்னியா பரமேஸ்வரி அம்மன் திருக்கோயில் தலைவர், தமிழ்நாடு ஆரிய வைசிய மகா சங்க தலைவர் ஐயா அவர்களிடம் பெண்கள் அணி நாங்கள் வந்து தங்க வேண்டும் என்று உதவி கேட்கும் பொழுது எனது வாசி மகாலை நீங்க எடுத்துங்க, அந்த மண்டபம் வந்து பாதுகாப்பாக இருக்கும், பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி முதன் முதலில் ஐயா அவர்கள் வந்து மண்டபத்தை கொடுத்து அந்த பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்தார்.
களம் எண் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம்.
வந்து நம்ம ஐயா இப்ப இந்த விளையாட்டு போட்டி துவங்கி வைத்துள்ளார். இன்றும் தன்னுடைய வயதை கடந்து இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்படுகின்ற அருமையா ராஜா என் ராமலிங்க செட்டியார் அவர்களை உலக நாடுகளே உற்று நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது. வயது முக்கியம் கிடையாது, ஊக்குவிப்பதுதான் ரொம்ப முக்கியம் விளையாட்டு வீரர்களை. நான் வருகிறேன், நான் நடந்து வந்து இந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கிறேன் என்ற இந்த எண்ணம் தான் மிகப்பெரிய எண்ணம்.
ஹலோ. களம் எண் இரண்டில் கடைசி நான்கு நிமிட விளையாட்டு. ஆனா களம் எண் இரண்டில் அடுத்த சுற்று கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கட்டக்குடி, அதனை எதிர்த்து விளையாடும் கேவிஐ கொளஞ்சிவாடி. ஆனா இரண்டு அணியும் தயாரா மேட்ச் முடிய போகுதுண்ணா.
இந்த வயதிலும் இளைஞர்களை, கல்லூரி படிக்கும் இளைஞர்களை கபடியில் ஊக்குவிக்கும் என்ற அண்ணா ஒரு நிமிஷம் பேசுனாங்க.
அருமை ஐயா தாராபுரம் கபடி கழகத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் திரு ராஜா என் ராமலிங்க செட்டியார் அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை தாராபுரம் கபடி கழகத்தை சேர்ந்த மூத்த முன்னாள் கபடி விளையாட்டு வீரர் அருமை அண்ணன் துரையண்ணன் அவர்கள் பொன்னாடை போத்தி நினைவு பரிசு வழங்குகிறார். அருமை ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
தாராபுரம் கபடி கழகத்தின் சார்பாக எங்கள் ஆரிய மெம்பர் கதிர் அழகேசன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
தாராபுரம் கபடி கழகத்திற்கு
அண்ணா ராமு காலேஜ் தயாராயிங்கண்ணா.
தாராபுரம் கபடி கழகத்திற்கு தொடர்ந்து தங்களது உதவி தேவைப்படும். அதுபோல இந்த உதவி செய்த ஐயா அவர்கள் பல்லா பல்லாண்டு நூறாண்டு காலம் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
களம் எண் இரண்டில் கடைசி மூன்று நிமிட விளையாட்டு.
தம்பி, ஆடுகளம் ரெண்டுக்கு ரவுண்ட் சொல்லிட்டீங்களா? அடுத்த ரவுண்டு தம்பி, அடுத்த ரவுண்ட் சொல்லிட்டீங்களா?
அண்ணா சொல் அண்ணா சொல்லியாச்சுண்ணா. கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் கட்டக்குடி, அதனை எதிர்த்து விளையாடும் கேவிஐ கொளிஞ்சிவாடி.
யாரு? ரைட், நன்றி.
அதனையும் எடுத்து ஜிஎஃப்சி கன்னியாகுமரி, அதனை எதிர்த்து விளையாடும் மயிலாடுதுறை.
தம்பி, ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை, கற்பகம் கல்லூரி கோவை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை, கற்பகம் கல்லூரி கோவை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் எஸ்சிஆர்டி தேனி, விஆர் ஒன் கோவை ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து Kattakudi sports club Kattakudi, K V one Kolinjivadi. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் தம்பி என்ன நான் ரவுண்ட் சொல்லிடுறேன், எழுதிக்க.
களம் எண் இரண்டில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
இந்த போட்டியை தொடர்ந்து Kattakudi sports club Kattakudi, K V one K V I Kolinjivadi. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் ஜிஎஃப்சி முளச்சல் கன்னியாகுமரி, சாய் மயிலாடுதுறை. அதனைத் தொடர்ந்து ஆடுகளம் இரண்டில் பிஜே பிரதர்ஸ் கோவை, காமராஜ் கல்லூரி தூத்துக்குடி ஆகிய மூன்று போட்டிகளும் அந்த ஆடுகளம் இரண்டில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ அண்ணா, களம் எண் இரண்டு கடைசி ஒரு நிமிட ஆட்டம். அண்ணா அதனை அடுத்து கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கிளப் கட்டக்குடி, அதனை அடுத்து K V sports K V I sports Kolinjivadi. அண்ணா ஆடுகளம்.
தொடர்ந்து தாராபுரம் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் இந்த மாபெரும் கபடி திருவிழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் அழகேசன் பெண்கள் அணி பயிற்சியாளர் மேலாளர் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாகவும் நடுவர் குழுவின் சார்பாகவும் அன்போடு வரவேற்கின்றோம்.
ஹலோ அண்ணா, களம் எண் இரண்டு மேட்ச் முடிஞ்சுன்னா அது இந்த சுற்று விளையாடும் அணிகள் கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கட்டக்குடி, அதனை எதிர்த்து விளையாடும் விஐ ஸ்போ கேவிஐ ஸ்போர்ட் கொளிஞ்சிவாடி. அண்ணா ஆடுகளமாங்கண்ணா, இந்த மேட்ச் முடிஞ்சுன்னா.
தம்பி ஆயிடுச்சா?
அண்ணா ராமு காலேஜ்ண்ணா.
நன்றி நன்றி தம்பி.
அண்ணா களம் எண் இரண்டு அடுத்த சுற்று. அண்ணா கன்னியாகுமரிக்குமே
ஜிஎஃப்சி மூலச்சல் சாய் மயிலாடுதுறை.
அதுக்கு அடுத்ததுண்ணா
அதுக்கடுத்து எழுதிக்க பிஜே பிரதர்ஸ் கோவை காமராஜ் கல்லூரி தூத்துக்குடி.
சொல்லு
எழுதிச்சா?
அண்ணா. பிஜே பிரஸ் கோவை காமராஜ் கல்லூரி அண்ணா.
தூத்துக்குடி.
ஓகேண்ணா. அதுக்கு அடுத்ததுண்ணா.
அவ்வளவுதான், நீ அதை முடி.
சரிண்ணா சரி. அண்ணா களம் எண் இரண்டு கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கட்டக்குடி, அதனை ஏற்று விளையாடும் கேவிஐ கொளிஞ்சிவாடி. அண்ணா விரைந்த ஆடுகளமாங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சுன்னா. அதனையும் எடுத்து ஜிஎஃப்சி கன்னியாகுமரி, அதனை ஏற்று விளையாடும் மயிலாடுதுறை. அண்ணா அடுத்த ரவுண்டு சொல்லியாச்சுன்னா களம் எண் இரண்டு தயாரா இருங்கண்ணா.
ஹலோ அண்ணா, கேவிஐ கொளிஞ்சிவாடி வந்துட்டாங்கண்ணா. கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கட்டக்குடி அண்ணா, ஆடுகளமாங்கண்ணா. கேவிஐ வந்துட்டாங்கண்ணா.
அங்கே விளாடுவாங்கண்ணா ரஞ்சித் அண்ணா. அது திருச்சூர் நீலகிரி ஸ்போர்ட்ஸ். அதுவும் நம்ம பசங்க தாங்க. ஆ லீக் லீக் இருக்கும். இதெல்லாம் நாக் அவுட்ண்ணே. ரெண்டு டீம்.
ஹலோ அண்ணா, கேவிஐ கொளிஞ்சிவாடி வந்துட்டாங்கண்ணா. கட்டக்குடி ஸ்போர்ட்ஸ் கட்டக்குடி அண்ணா, ஆடுகளமாங்கண்ணா.
அப்புறம் இந்த இது அமுத்தி விட்ரு ஃபுல்லாக. பிளாக் கலராக தெரியும் இருக்கு. அது போட்டால் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குங்க. மஞ்சள் கலரில் தெரியுங்க.
இந்த
கட்டக்கூடிய ஒரு அடி கொஞ்சம் ஜம்முன்னு இருக்குது.
இந்த விளையாட்டு போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள அருமை அண்ணன் பி நாடுதுறை அவர்கள், எக்ஸ் சின்னக்காம்பாளையம் பேரூராட்சி தலைவர் காங்கேயம்பாளையம் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அருமை தம்பி பரத் அவர்களை வருக, காங்கேயம்பாளையம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆண்களுக்கான ஐந்தாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்கிய அருமை அண்ணன் பி நாடுதுறை அவர்கள், எக்ஸ் சின்னக்காம்பாளையம் பேரூராட்சி தலைவர் காங்கேயம்பாளையம் அவர்களையும் அவனுடன் வந்திருக்கும் அருமை தம்பி பரத் காங்கேயம்பாளையம் அவர்களையும் வருக வருக என விழாக்குழு சார்பாக வரவேற்கிறோம். இந்த விளையாட்டுப் போட்டிக்கு அறிமுகம் காண உள்ள ஆண்களுக்கான பரிசு ரூபாய் பத்தாயிரத்தை வழங்கிய அருமை அண்ணன் பி நாடுதுறை அவர்கள், எக்ஸ் சின்னக்காம்பாளையம் பேரூராட்சி தலைவர் காங்கேயம்பாளையம் அவர்களை இவ்விழா போட்டியினை துவக்கி வைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இப்போட்டியினை துவங்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற பி நாடுதுறை அவர்கள், எக்ஸ் சின்னக்காம்பாளையம் பேரரசு தலைவர், காங்கேயம்பாளையம் அனைத்து இந்திய அண்ணா திமுக அண்ணன் அவர்களை வருக வருக என இரு கரம் கூப்பி தாராபுரம் கபடி கழகம் சார்பாக வரவேற்கிறோம். புத்துளிப்பு இவ்விழா போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக வருகின்ற அருமை அண்ணன் பி நாடுதுறை அவர்கள், எக்ஸ் சின்னக்காம்பாளையம் பேரரசு தலைவர் அதிமுக அவர்களுக்கு தாராபுரம் கபடி கழகத்தை சேர்ந்த ஜி கே முருகேசன் அவர்கள் பொன்னாடை செய்து நினைவு பரிசு வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் நினைவு பரிசு வழங்குவார். வாழ்க வளமுடன். தொடர்ந்து தாராபுரம் கபடி கழகத்திற்கு ஆதரவு தருமாறு ஒட்டுமொத்த கபடி ரசிகர்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஹலோ. ஆடுகளம் ஒன்றில் ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை, கற்பகம் கல்லூரி கோவை. இந்த ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து விளையாட ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை, கற்பகம் கல்லூரி கோவை. கடைசி பாட்டி ஒரு நிமிஷமா முடிய போதா தம்பி? போட்டி முடிய போகுதுன்னு அறிவிச்சிட்டாங்க. ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை, கற்பகம் கல்லூரி கோவை விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் S C R T Theni, V R one Kovai. தம்பி ரெடி ஆயிக்குமா?